பிளட் ப்ரெஷர் இருந்தாலும் இதே மாதிரி தான். பேசிக்காகவே நம்ம வந்து சிறுநீரகம் ஒரு பாதிப்புக்கு உள்ளாக இருக்குது. உதாரணத்துக்கு புரோட்டீன் லீக் ஆகிட்டே இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவோம். புரோட்டீன் யூரியா கண்டிஷன், யூரின் போகும்பொழுது நொர நொறையாக வருது அப்படின்னு சொல்லுவாங்க. புரோட்டீன் யூரியா கண்டிஷன் இருந்தாலோ இல்லை நம்ம ஸ்கேனில் பார்க்கும்பொழுது சிறுநீரகங்கள் சுருங்கி இருக்குது, மெடிக்கல் ரீனல் டிசீஸ் ஸ்டேஜ் என்ன ஸ்டேஜ் வந்து இதில் அஞ்சு வகையான ஸ்டேஜஸ் இருக்குது, எந்த ஸ்டேஜ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதே மாதிரி தான் இந்த பேரன்கைமல் டிசீஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் நல்லா ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணியிருப்பாங்க. கிட்னியோட அந்த ஃபங்க்ஷனல் யூனிட் குறைய குறைய தான் நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வரும். அதை தான் நம்ம வந்து பேரன்கைமல் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒவ்வொரு ஃபங்க்ஷனல் யூனிட்டும் என்ன, கார்டெக்ஸில் எப்படி இருக்குது, மெடுலா எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சிலர் வந்து பயோப்சி டெஸ்ட்டும் நம்ம எடுத்து பார்த்துருப்போம். ஸோ நம்மக்கிட்ட வரக்கூடிய பேஷண்ட்ஸ் இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே கொண்டு வரும்போது அதில் ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து கரெக்டான ஒரு எந்த நிலையில் நமக்கு கிட்னி இருக்குது, எந்த அளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க.